ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss சீசன் நைன் நிகழ்ச்சியோட ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷனான ஒன்பது போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, காலை நேர ஓட்டு முடிவுபடி என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி இருபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நூத்தி இருபத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவுல சபரி, சாண்ட்ரா மற்றும் விக்ரம் இந்த மூன்று பேருக்குமே கடுமையான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மூன்று ஆர்டருமே அடுத்தடுத்து மாற நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.